எல்லோருக்கும் வணக்கம். நான் தான் ஸ்டெலின். அழகு அப்படின்னு உள்ளதை பற்றி நிறைய விதவிதமான கருத்துக்கள் எல்லாம் இருக்குது. அதை ஒன்று ஒன்றா நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம டிவியில் பார்க்குறோம், இல்லை ஒரு ஸ்க்ரீனில் பார்க்குறோம், ஒரு நடிகராகட்டும் இல்லை நடிகை ஆகட்டும், அவங்களோட ஏஜ் எவ்வளோ, ஒரு 50 60 ஆனாலும் ஒரு 30 இயர்ஸ் 25 இயர்ஸ் அந்த மாதிரி சொல்கிறதுக்கு ஏற்றபடி அவங்களோட பாடி ஸ்ட்ரக்சர் ஆகட்டும் அவங்களோட ஸ்கின் ஆகட்டும் அப்படி இருக்குன்னு, நம்ம அப்படி இல்லையே அப்படின்னு யாருமே எப்போதுமே நினைக்கவே செய்யாதீங்க. இப்போ ரீசன்ட் டேஸில் வந்து ஆர்டிகல்ஸில் படிக்கிற நேரம் தெரிஞ்சுது, அதாவது நம்ம இடத்துல அப்படி இருந்தது மாதிரி இல்லை, நல்ல ஸ்டார் ரேஞ்சில் இருக்கிறவங்க தங்களோட ஸ்கின்னை எப்போதுமே யங்கா வச்சுக்கிறதுக்காக நிறைய தவறான விஷயங்கள்ல ஈடுபடுகிறதா ஆர்டிகிள்ஸ்ல கொடுத்துருக்குறாங்க. சின்ன குழந்தைங்க, அதாவது இப்போ யாருமே கேட்கறதுக்கு ஆள் இல்லை அப்படின்னு இருக்கிற அந்த குழந்தைங்க, யங்கானவங்க, ரொம்ப சின்ன வயசுல இருக்கிறவங்கள கடத்துறாங்க. கடத்தி அவங்கள பயன்படுத்தி அந்த பணக்கார மனிதர்கள் பயன்படுத்துகிறதா அந்த ஆர்டிகிள்ஸ்ல கொடுத்துருக்குது. நான் அந்த அளவு டீட்டெயிலாக சொல்லலை, ரொம்ப ஒரு குரூரான விஷயங்களெல்லாம் இருக்குது. நீங்கள் அதை படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே அது தெரியும், இப்படியும் உலகத்தில் நடக்குதா அப்படின்னு. அதாவது இன்னொருத்தங்களை கஷ்டப்படுத்தி கொன்று ஒருத்தங்களை அந்த அளவு வேதனைப்படுத்தி தான் நல்லா இருக்கணும், தான் எப்போதுமே யங்கா இருக்கணும் அப்படின்னு நினச்சி வாழ்கிற உலகத்தில் மக்கள் இருக்கிறாங்க. அந்த அளவு ரொம்ப வசதி படைத்தவங்களை கேட்கறதுக்கு ஆள் இல்லை. யாரு கேட்டாலும் எல்லாரையுமே அவங்க சமாளிச்சு வாழத்தக்கன அவங்களுக்கு செல்வங்கள் இருக்கு, பணம் இருக்கு. அதனால அப்படி இருக்கிறவங்களும் இருந்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க. எப்போதுமே ஸ்க்ரீன்ல ஒருத்தங்க நல்லா இருக்கிறாங்க, அவங்கள மாதிரி நம்மளும் ஆகணும், அவங்க யூஸ் பண்றது எல்லாத்தையும் நான் வந்து வாங்கி போடணும் அப்படின்னு நினைக்க கூடாது. ஒரு விஷயம் நீங்க நினைச்சுக்கிங்க, உங்களை அழகுபடுத்துக்கிறதுக்கு உங்களை தூய்மையா வச்சுக்கிறது, உங்களோட ஸ்கின்னை ஹைட்ரேட்டடா வச்சுக்கிறது, ஸ்கின்ல சன்ஸ்கிரீன் அப்ளை செய்கிறது, ஸ்கின்னில் மாய்ஸ்சரைசர் அப்ளை செய்கிறது, ஸ்கின்னுக்கு தேவையானது சீரம், டோனர் என்ன வேணாலும் நீங்கள் யூஸ் செஞ்சுக்கலாம். அது யாரையும் கஷ்டப்படுத்தாம காயப்படுத்தாம நம்மளால சின்ன சின்ன கேர் எடுத்து நம்மளை பார்க்கறது, நல்ல எக்ஸசைஸ் எல்லாம் செஞ்சு பாடியை ஷேப்பாக வச்சுக்கிறது, நல்ல சத்தான உணவுகளை சாப்பிடுகிறது, பழ வகைகள் சாப்பிடுகிறது, இதனால நம்மளை நல்லபடியாக மெயின்டைன் பண்ண முடியும். ரொம்ப நல்ல கேர் பண்ணி உங்களை நல்லபடியாக பார்த்துட்டீங்க அப்படின்னா ஒரு 10 இயர்ஸ் கம்மியானவங்கள உங்களை ஒருத்தங்க பார்த்து ஜட்ஜ் பண்ணுறதுக்கு ஏற்றபடி நீங்கள் இருப்பீங்க, இல்லை உங்களோட ஏஜுக்கு ஏற்றபடி அதே லுக்கோட இருப்பீங்க. நம்ம எவ்வளோ நம்மளை கேர் பண்ணுறோமோ, நம்மளை எவ்வளோ மெயின்டைன் பண்ணி நம்மளை வச்சிருக்கிறோமோ, நல்ல ஃபுட்டெல்லாம் சாப்பிடுக்கிறோம், ஜங்க் ஃபுட் எதுவுமே சாப்பிடலை, நல்ல ஹெல்த்தியான ஃபுட்டெல்லாம் சாப்பிட்ற நேரம் நமக்கு ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட ஸ்கின்னு க்ளோ ஆகும், நம்ம நல்லா இருப்போம். ஓகேவா? ஒரு உயிரை வதைச்சி கொன்று அவங்க மூலமாக அவங்க வாழணும்னு நினைக்கிறது மிகப்பெரிய ஒரு தவறான விஷயம். அப்படிப்பட்டவங்களை பார்த்து ஏமாறாதீங்க. இப்போ ஸ்க்ரீனுன்னு பார்த்தீங்கன்னா மேக்கப் அப்ளை பண்ணுவாங்க, ஃபில்டர் யூஸ் பண்ணுவாங்க, இப்படி பல விஷயங்கள் இருக்குது. எல்லாமே செஞ்சு தான் அவங்க பப்ளிக்ல ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் ஆகட்டும், இல்லை மக்களை கவருகிற விதமாக அவங்க போலியான ஒரு விஷயத்தை தான் செய்கிறாங்க. ஆனால் மக்கள் என்ன பண்ணுறாங்க, அதை நம்புகிறாங்க. எப்போதுமே உண்மையான சரியான வழிகள் ஒரு இடத்துல போய் ரீச் ஆகுறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். அது அவ்வளோ சீக்கிரம் ரீச் ஆகாது, இல்லை ஃபெயில் ஆகும். அதே இது போலியான ஒரு விஷயமா இருக்கும், வந்த நேரத்தில் அப்படியே ஸ்ப்ரெட் ஆகி எல்லா இடத்துலையும் பரவ ஆரம்பிச்சிடும். ஆனால் நம்ம விழிப்பாக இருக்கணும். நம்ம எதை ஃபாலோ செஞ்சு வாழ்கிறோம், எப்படிப்பட்ட life நமக்கு இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறோன்றது நம்ம கையில தான் இருக்குது. இதுல நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, எதையும் பார்த்து ஏமாறாதீங்க. ஒரு சிலர் அவங்களோட அம்மா அப்பா அந்த ஜீன்ல அப்படி எப்போதுமே அந்த யங்கான லுக்கு கொடுக்குற அந்த ஸ்கின்னு, அந்த பாடி எல்லாமே இருக்கும். அவங்க அப்படியே இருப்பாங்க. அது அவங்களோட அந்த ஜீன்னால. அது மாதிரி நிறத்தை வச்சு நிறைய பேர் சொல்றது, நிறம்னு சொல்றது கருப்பா இருந்தா ஐயோ, வெள்ளையா இருந்தா அழகு, இதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. இப்போ இந்த டைமண்ட் பார்த்துருக்கீங்களா? கலர் கலரா இருந்தாலும் அது டைமண்ட் தான். அது மாதிரி தான் மனிதர்களும் அரிதானவர்கள். ஏன் அரிதானவர்கள்னு பார்த்தீங்கன்னா, வேற எல்லா மிருகங்களையும் பாருங்க, ஒரு இன்செக்ட் ஆகட்டும், ஒரு அனிமல் ஆகட்டும், எப்போதுமே ஒரு பயந்த வாழ்க்கை, யார் எப்போ கொன்று போடுவாங்கன்னு தெரியாது. ஆனா மனித வாழ்க்கைன்னு சொல்றது வேற. அழகு முக்கியம், ஆனா அழகுதான் முக்கியம் அப்படின்னு கிடையாது. ஓகேவா? நல்ல மனசுதான் முக்கியம். எப்போதுமே வாழ்க்கையில இன்னொருத்தங்களை பார்த்து அவங்க அப்படி இருக்கிறாங்க, இப்படி இருக்கிறாங்க, அது ஸ்க்ரீன்ல நீங்க பாக்குறவங்களா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, அவங்களெல்லாம் பார்த்து ஏமாந்து போகாதீங்க. உங்களை நீங்க அழகானவங்கன்னு நினைங்க. அது எப்படிப்பட்ட உருவமா இருந்தாலும் சரி, என்ன நிறத்துடையவங்களா இருந்தாலும் சரி, ஒவ்வொருத்தரும் அழகுதான். ஓகேவா? கருப்போ செவப்போ யாரு எப்படி இருந்தாலும் சரி, உங்களை நீங்க மெயின்டைன் பண்ணி உங்களை நீங்க பார்த்துக்கிற நேரம் அதுதான் பெஸ்டான அழகு. ஓகேவா? எல்லாரும் ஒரே மாதிரி இருந்தாங்க அப்படின்னா யாரையும் அடையாளம் கண்டு கொள்ள முடியாது. நம்ம 5 விரல் இருக்குது, 5 விரலும் ஒவ்வொரு ஷேப்பு ஒவ்வொரு ஹைட்டு அந்த மாதிரி இருக்குது. ஆனா இந்த 5 விரல்ல ஒரு விரல் நமக்கு இல்லைன்னா கூட எவ்வளோ கஷ்டமா இருக்கும். எந்த ஒரு வேலையும் கரெக்டா ப்ராப்பரா செய்ய முடியாது. ஆனா அந்த 5 விரலோட சப்போர்ட் இருக்கிற நேரம் எந்த வேலையும் சுலபமா செய்ய முடியும். அது மாதிரி நம்ம இந்த உலகத்துல எல்லாரும் மனிதர்கள் தான். நெட்டை கட்டை, கருப்பு சிவப்பு, குண்டா இருக்கிறாங்க, ஒல்லியா இருக்கிறாங்க, எதுவுமே இல்லை. அவங்க அவங்களுக்கு அவங்க அவங்க அழகுதான். அழகுன்னு சொல்றது ஒரு 20 வருஷம் இருக்குமா, இல்லை 30 வருஷம் 40 வருஷம் இருக்குமா, அதுக்கு பிறகு அது காணாம போயிடும். ஓகேவா? ஆனா அந்த நல்ல மனசு இருக்கு பார்த்தீங்களா, அது உங்களை எப்போதுமே மகிழ்ச்சியா சந்தோஷமா வாழ வச்சுக்கிட்டே இருக்கும். ஓகேவா? அதனால எப்போதுமே எதுவுமே பார்க்கறத பார்த்து ஏமாறாதீங்க. நீங்க சுயமா உங்களை நினைச்சு ஒரு கான்ஃபிடென்ட்டோட இருங்க. ரெண்டாவது, அழகு அழகு அப்படின்னு ஒரு சிலர் ரொம்ப ஒரு மனசுல எதுவுமே மிஸ்டேக் ஆகிடக்கூடாது, எல்லாமே அப்படி பர்ஃபெக்டா இருக்கணும்னு சொல்லி தான் யோசிக்கிறத விட அடுத்தவங்க என்ன சொல்றாங்களோ அதை தான் கேட்பாங்க. அடுத்தவங்களோட வார்த்தை எப்படி இருக்கு அதை எடுத்து தான் தான் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. அடுத்தவங்க கெடுதல் சொல்றாங்களா நல்லது சொல்லுவாங்களா எதுவுமே அவங்க பார்க்கறது கிடையாது. அவங்க சொல்லிட்டாங்க இதுதான் அப்ப கரெக்டா இருக்கும், என் மனசுக்கு ஒண்ணு தோணுது அது கரெக்டே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களும் இருக்கிறாங்க. இதை ஒரு சிலர் வந்து வஞ்சகமா பயன்படுத்துவாங்க. இப்போ ஒரு ஃபங்க்ஷன் போறாங்கன்னு வச்சுக்கோங்க, இவங்க எக்ஸ்ட்ரா மேக்கப் பண்ணுவாங்க, நல்ல ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் வியர் செஞ்சு ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருப்பாங்க. ஆனா அவங்க ஒருத்தங்களை நம்பி இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு கொஞ்சம் பொறாம குணம் இருந்துச்சு அப்படின்னா, இது நல்லா இல்லையே, டெய்லி நீ நல்லா இருப்பியே, இப்படி பண்ணாத, இது வந்து நல்லா இல்லை, இந்த ஜுவல்லரி நல்லா இல்லை, இது அதுன்னு அப்படி குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. கடைசியா இவங்களுக்கு மைண்ட்ல என்ன தோண ஆரம்பிக்கும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் இவங்கள மிரர்ல பாக்குறேன், வாவ் ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கிறோம் அப்படின்னு தோணும். ஆனா அவங்க சொன்னதுக்கு பிறகு மிரர்ல போய் பார்ப்பாங்க, அப்போ ரொம்ப அசிங்கமா தெரிஞ்சது மாதிரி இருக்கும். அவங்களோட மைண்டு சேஞ்ச் ஆகும். திரும்ப அவங்க சொல்றது மாதிரி இவங்க செய்வாங்க. செஞ்சு ஏற்கனவே இருந்த அழகை விட ரொம்ப பாதியான அளவு பார்க்கறதுக்கு நல்லதா தெரிஞ்சாலும் யாரோட அட்வைஸை கேட்குறாங்களோ அவங்க சொல்லுவாங்க இப்பதான் நல்லா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. திரும்ப இவங்க மிரர்ல வந்து பார்ப்பாங்க, இவங்களுக்கும் தோணும் ஆமா இப்பதான் நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு. எல்லாமே பிரெயினை வாஷ் பண்றவங்க கையில தான் இருக்கு. இதுக்கு இடம் எப்போதுமே கொடுக்காதீங்க. உங்களுக்குன்னு சிந்திச்சு செயல்படுறதுக்கு அறிவு இருக்குது. அந்த அறிவை எப்போதுமே அடுத்தவங்க கையில கொடுக்காதுங்க. நீங்க உங்களுக்காக பயன்படுத்துங்க. ஏன்னா அடுத்தவங்க வஞ்சக எண்ணத்தோட சொல்றாங்களா, இல்ல உங்க மேல அக்கறையோட சொல்றாங்களா, நீங்க நல்லா இருக்கணும்னு சொல்றாங்களா, எதுவுமே நீங்க சிந்திக்காம அவங்க சொல்றத ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கு தான் அது வேதனையை கொடுக்குற ஒரு விஷயமா மாறும். ஏன் அப்படின்னா வஞ்சகமான எண்ணம் உள்ளவங்க அவங்கள விட மேலா யாரும் போயிடக்கூடாதுன்னு நினைப்பாங்க. ஒரு கூட்டத்துல போகிற நேரம் அவங்கள விட நீங்க இன்னும் அழகா தெரிஞ்சிடக்கூடாதுன்னு நினைப்பாங்க. இது மாதிரி ஒரு வஞ்சக எண்ணம் உள்ள மனிதர்களும் இருக்கிறாங்க. அதனால கவனமா இருங்க. நிறைய பேர் சொல்றது, அதாவது முன்னாடி காலத்துல உள்ளவங்கள கொஞ்சம் ரீசெண்டா இப்ப எல்லாம் கொஞ்சம் மாடர்ன் ஆட்டே வந்துகிட்டு இருக்குது. குழந்தை பிறக்கிறதுனால அழகெல்லாம் போயிடும் அப்படின்னு உள்ளது. இது உண்மை கிடையாது. ஓகேவா? அழகுன்னு சொல்றது குழந்தை பிறந்தாலும் சரி பிறக்காம இருந்தாலும் சரி, போகிறது போகிற நேரம் போயே ஆகும். யாரும் அதை பிடிச்சி வைக்கவே முடியாது. எங்க இருக்கிற நேரம் அழகா இருக்கிற நேரம் நீங்க இருந்துகிட்டு தான் இருப்பீங்க. அதுக்குன்னு ஒரு கால வரையறை இருக்கு. அதுக்கு பிறகு ஏஜ் ஆகி போகத்தான் போகிறோம். குழந்தை பிறப்புன்னு சொல்றது ஒரு தாய் ஆகுறாங்க, அந்த குழந்தைய கருவுல தாங்கி சுமக்குறாங்க. அவங்களோட பாடியில நிறைய மாற்றங்கள் இருக்கும். அவங்க ஃபேட் ஆகலாம், குழந்தைக்கு ஃபீட் பண்ணணும். ஏன்னா அந்த குழந்தை தன்னோட தாயை நம்பி தான் அந்த உலகத்துக்கு வருது. அந்த குழந்தைக்காக ஃபீட் பண்ற நேரம் அவங்களோட பாடியில நிறைய சேஞ்சஸ் எல்லாம் வரும். ஆனா அந்த சேஞ்சஸ் நிரந்தரம் கிடையாது. அந்த குழந்தைக்காக ஒரு 2 இயர்ஸ் இல்லை 3 இயர்ஸ் தன்னை தியாகம் செஞ்சு அவங்க வாழ்ந்துக்கிட்டு தான் இருப்பாங்க. ஆனா அதுக்கு பிறகு குழந்தை பிறப்புக்கு அப்புறமா அந்த பாடியை சரி பண்ணி எடுத்துக்கலாம். ஆனா அதுக்கு டைம் எடுக்கும். உடற்பயிற்சிகள் செய்கிறது, டயட் பிளான் பண்றது, இது மாதிரி ஹெல்த்தியான வேலை பாடி ஃபேட்டை ரெடியூஸ் பண்ணலாம். அழகுன்னு சொல்றது நிரந்தரம் கிடையாது. ஆனா அதை நிலையாட்டு எப்போதுமே பிடிச்சி வச்சுக்கவும் முடியாது. கொஞ்சம் டிலே பண்ணலாம். ஏஜ் ஆகுறத கொஞ்சமா கொஞ்சமா, அதுவும் இல்லாமல் ரொம்ப இல்லை, கொஞ்சமா டிலே பண்ணலாம். அதுக்குள்ள டயட்டெல்லாம் ஃபாலோ செய்கிற நேரம். அதாவது ஒரு சிலரெல்லாம் இப்போ குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா ஒரு சில தாய்மாரோட எண்ணம் என்ன அப்படின்னா, கல்யாணம் தான் ஆயிருச்சு, குழந்தையும் பிறந்தாச்சு, எதுக்கு பாடி மெயின்டைனிங் பண்ணணும், ஏதோ வாழ்கிறோம், ஏதோ அப்படி போகிறோம், ஏதோ ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு ஹேர் மெயின்டெனன்ஸ் இருக்காது, பாடி கேர் கிடையாது, சும்மா ஏதோ மாதிரி வாழ்வாங்க. அவங்கள பார்த்துக்கிட்டு நினைப்பாங்க, கல்யாணம் முடிஞ்சா எப்படி ஆகிருவாங்களோ, இல்லை இது மாதிரி பாடியெல்லாம் ஷேப் இல்லாமல் ஆகிடுமோ அப்படின்னு ஒரு சிலர் திங்க் பண்ணி இந்த மாதிரி தாட்டு உருவாகுது. ஆனால் கல்யாணம் முடிஞ்சாலும் முடியாமல் இருந்தாலும் தன்னை மெயின்டைன் பண்ணி தன்னோட பாடியை நேசித்து தன்னோட பாடிக்கு என்ன தேவையோ அதை செஞ்சு நல்லா ஹெல்த்தியாக வாழ்கிறவங்களோட லைஃப் ஸ்டைல் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதுக்குன்னு இப்போ நீங்கள் ஆன்லைனில் பார்க்குறீங்க டயட் பிளான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு நம்ம தமிழ்நாட்டில் கிடைக்காத ஃப்ரூட்டு, வெளியே ஃபாரின் கண்ட்ரியில் உள்ள ஃப்ரூட் எல்லாம் வச்சு இதுதான் சாப்பிடணும், இதுதான் இது அப்படின்னு சொல்லுவாங்க. அது உண்மையே இல்லை. உங்ககிட்ட என்ன இருக்கும், ஓகேவா, நமக்கு என்ன அவைலபிளாக கிடைக்குதோ அதை வச்சு சாப்பிடுங்க. முன்னாடியெல்லாம் பழைய சாதம் அப்படின்னா ஒருத்தங்க சாப்பிடுகிறத கூட கேவலமாக பார்த்த மக்கள் இன்னைக்கு அதுதான் ரொம்ப ஹெல்த்தியானதுன்னு சொல்றாங்க. காலம் எப்படி மாறுது பார்த்தீங்களா? இது மாதிரிதான் உங்ககிட்ட என்ன இருக்கும், என்ன அவைலபிளா இருக்கும், உங்களுக்கு என்ன கிடைக்குமோ, என்ன ஃப்ரூட்டா இருந்தாலும் சரி, சாப்பாடா இருந்தாலும் சரி, அதுல ஒண்ணுன்னே நீங்க சாப்பிட்டு இருந்தாலே போதும். அடுத்தது இப்போ பெண் பார்க்க வருவாங்க. பெண் பார்க்க வருகிறதாகட்டும் இல்லை பையனை பார்க்கறதாகட்டும், அந்த நேரம் அவங்களுக்கு அவங்களோட கண்களுக்கு ரொம்ப அழகா தெரிவாங்க. அதாவது பெண்ணுக்கு பையன் ரொம்ப அழகா தெரிவாங்க, பையனுக்கு அந்த பொண்ணு ரொம்ப தேவதை மாதிரி அழகா தெரிவாங்க. அது ஒரு அட்ராக்ஷன், ஓகேவா? அது ஏன் அப்படி தெரியுது அப்படின்னா, தன்னோட உள்ளத்துல ரொம்ப ஆழமான அன்பு கலந்த ஒரு எண்ணம் இருக்கிறதுனால அந்த குறைவான அளவு கூட மிகுதியா தெரியும். அது ஃபர்ஸ்ட்ல, ஓகேவா? ஆனா மேரேஜ் முடிஞ்சிருச்சு, ஓகேவா, கொஞ்சம் நிறைய நாள் ஆகிருச்சு. ஃபர்ஸ்ட் நீ நல்லா இருக்கா நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தவங்க அடுத்த கொஞ்ச நாள் கழிஞ்சதுக்கு அப்புறமா, கொஞ்சம் மாதங்கள் எல்லாம் கழிந்ததுக்கு அப்புறமா சொல்லுவாங்க, நீ அன்னைக்கு அப்படி இருந்த, இன்னைக்கு அப்படி இல்லையே, என்னை ஏமாத்திட்டாங்களோ, நீ மேக்கப் போட்டிருந்தியா அப்படின்னு கேட்பாங்க. இந்த கேள்வியை கேட்கறதுக்கு முன்னாடி ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி யோசிக்கணும். உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு கேள்வி அவங்க மேல கேட்க தோணுது அப்படின்னா அவங்களுக்கும் அதே கேள்வி உங்க மேல கேட்கறதுக்கு தோணும், ஆனா கேட்க மாட்டாங்க. சரியா? ஒருத்தங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, நம்ம மனசுல படுறதை கேட்டுருவோம், அவங்க மனசு காயப்பட்டாலும் எனக்கு எந்த கவலையும் இல்லை, கேட்கறத கேட்டுருவோம் அப்படின்னு. ஆனா அவங்களுக்கு என்ன, நம்ம இந்த வார்த்தையை அவங்க கிட்ட கேட்கிற நேரம் அவங்க மனசு கஷ்டப்படுமே, காயப்படுமே அப்படின்னு யோசிப்பாங்க. இல்ல அவங்களுக்கு இவங்க இப்போதும் அழகா தெரிவாங்க, ஏன்னா அவங்க உண்மையா நேசிச்சுக்கிட்டே இருப்பாங்க, அதனால அழகா தெரிஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. என்ன ஒரு விஷயம், வீட்டுல நிம்மதியே இருக்காது, எப்ப பார்த்தாலும் சண்டையா இருக்கும், பிரச்சனையா இருக்கும். வெளியே எங்கேயாவது போகிற நேரம் பேசுவாங்க, நீ அப்போ நல்லா இருந்த, இப்ப ஏன் இப்படி இருக்கிற, உன் கூட வருகிறதுக்கே எனக்கு பிடிக்கல, நல்லா இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வார்த்தையை சொல்றதுக்கு முன்னாடி யோசிச்சுக்கங்க. ஒரு பெண்ணும் சரி ஒரு ஆணும் சரி அவங்களோட மனதுல நிம்மதி அப்படின்னு உள்ளது இல்லை அப்படின்னா அவங்க முகத்துல வேதனை வருத்தம் தான் வந்து குடிகொள்ளும். அவங்களோட முகத்துல பொலிவு தெரியாது. அன்னைக்கு எப்படி இருந்த இன்னைக்கு இப்படி இருக்கிற அப்படின்னு சொல்றதுல எந்த அர்த்தமும் இல்லை. நிம்மதி எங்க இருக்குதோ, சந்தோஷம் எங்க இருக்குதோ அந்த இடத்துல ஆட்டோமேட்டிக்கா ஸ்கின்ல க்ளோ வரும், ஒரு beauty வரும். ஓகேவா? அந்த நிம்மதியை கொடுத்து பாருங்க, வாழ்க்கை நல்லா இருக்கும். இன்னும் ஒரு சிலர், நீ வந்து நல்லா இல்லை மேக்கப் போட்டுக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அவங்களுக்கு மேக்கப் போட்டு எந்த ஒரு பழக்கமும் கூட இல்லாம இருக்கும். அவங்கள ரொம்ப ஃபோர்ஸ் பண்றது, நீ மேக்கப் போட்டுக்கோ, மேக்கப் போட்டா நல்லா இருக்கும். அந்த மேக்கப்னால ஸ்கின் எவ்வளோ டேமேஜ் ஆகும், எவ்வளோ பிரச்சனை வரும், அதெல்லாம் யோசிக்கிறது கிடையாது. வெளியே போகிற நேரம் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி மேக்கப் போடு அப்படின்னு ஃபோர்ஸ் பண்றது. எந்த ஒரு விஷயத்தையும் செய்கிறாங்க, மேக்கப் போடுறாங்க, ஒருத்தங்களுக்கு விருப்பம் இருக்குது, மேக்கப் தான் போடணும்னு நினைக்கிறாங்கன்னா அவங்களோட விருப்பம். அதே இது மேக்கப் எனக்கு வேண்டாம், எனக்கு இப்படி இருந்தாலே போதும்னு நினைக்கிறது இவங்களோட விருப்பம். அது யார் யார் எப்படி இருக்க விருப்பப்படுகிறாங்களோ அவங்க அவங்கள அப்படி இருக்க விடுகிறது நல்லது. முக்கியமா வாழ்க்கையில ஒருத்தங்களோட மனசுல நிம்மதி இல்லாம நீங்க என்ன மேக்கப் போட்டாலும், என்ன ஸ்கின் கேர் பண்ணாலும், என்ன டயட்டு நீங்க ஃபாலோ செஞ்சாலும் நிம்மதின்னு உள்ளது இல்லை அப்படின்னா உங்களோட ஸ்கின் அதை அப்படியே காட்டி கொடுக்கும். உங்களோட ஃபேஸு மிரர் மாதிரி ரிஃப்ளெக்ட் பண்ணும். ஓகேவா? பார்க்குறவங்களுக்கு தெரியும் உங்களோட கண்கள் வந்து சோர்ந்து போய் இருக்குது, முகம் வந்து வாடி போய் இருக்குது, ஏதோ இழந்தது மாதிரி இருக்குது. அந்த தோற்றம் பார்க்குறவங்களுக்கு கரெக்டாக தெரியும். எல்லாராலையும் கண்டுபிடிக்க முடியாம இருந்தா கூட ஒரு சிலரால துல்லியமா கரெக்டாக சொல்லிடுவாங்க. இதுல மெயினா முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? கணவராகட்டும் மனைவி ஆகட்டும், கணவருக்கு தன்னோட மனைவி மீது உண்மையான அன்பு இருந்துச்சு அப்படின்னா, ஊரே அவங்கள நல்லா இல்லை அப்படின்னு சொன்னாலும் கணவரோட கண்ணுக்கு ரொம்ப அழகியா தெரிவாங்க மனைவி. அதே மாதிரி தான் கணவரும். ஓகேவா? தன்னோட கணவர் தான் அழகா தெரிவாங்க மனைவிக்கு. அதே இது இன்னொரு வகை இருக்கிறாங்க. எப்படின்னா, ஊருக்கே தன்னோட கணவராகட்டும் மனைவியாகட்டும் அழகா தெரிவாங்க, ரொம்ப வர்ணிப்பாங்க. ஆனா கூட இருக்கிற life பார்ட்னர் நீ நல்லாவே இல்லை, பார்க்கறதுக்கே நல்லா இல்லை, அசிங்கமா இருக்க அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு உள்ளாடி அன்பு கிடையாது, பொறாம குடிகொண்டு இருக்கு அப்படின்னு தான் அர்த்தம். ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலையும் ஒவ்வொருத்தரோட கையில தான் இருக்கு தன்னோட வாழ்க்கைய எப்படி நம்ம வாழணும், எப்படி கொண்டு போகணும், எப்படி சந்தோஷமான சூழ்நிலைகளை உருவாக்கணும் அப்படின்னு உள்ளது. உங்களோட மனதுல சிந்திச்சு செயல்படுகிற ஒரு விஷயத்த நீங்களா கரெக்டா சிந்திச்சு செயல்படாம இன்னொருத்தங்க கிட்ட, தகுதி இல்லாத இன்னொருத்தங்க கிட்ட உங்களோட விருப்பங்களை கொடுத்துட்டீங்க அப்படின்னா அவங்க தவறான பாதைகளை உங்களுக்கு காட்டி தான் தருவாங்க. நீங்க ஒவ்வொருத்தரும் அழகுதான். நீங்க என்ன நிறமோ, என்ன உடல் அமைப்போ, நெட்டையோ குட்டையோ எப்படி இருந்தாலும் சரி, ஒவ்வொருத்தரும் யூனிக்கானவங்க தான், ஒவ்வொருத்தரும் அழகுதான். எப்போதுமே இன்னொரு இடத்த பார்த்து கம்பேர் பண்ணி வாழவே செய்யாதீங்க. நீங்க தான் பெஸ்ட்டுன்னு நினைங்க. ஓகேவா?